Hello viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். சிந்தூர கணபதியினுடைய இந்த பாதத்தை முடிச்சிடலாமாம்மா? ஓகேங்களா? இந்த போர்ஷன் இப்போ போட்டது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குதாம்மா? போட்டிருக்கீங்களா? எதுவும் டவுட் இல்லையே? இந்த போட்டோம். இந்த சைடு வர அந்த 5 உயரத்தில் 3, இப்படி முன்ன நம்மளை பார்த்து ஒரு ஸ்கொயர் வருதில்ல, அதில் இருக்கிற 3, அதுக்கு கீழே இருக்கிற 3, இந்த சைடு இந்த ஒரு 12 மணிக்குள்ளே தான் நம்ம போட்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? இந்த இடத்துல 2 மணியில் கோத்திருப்போம். இதுக்கு ஆப்போசிட்டாக இந்த சைடு இருக்குமே, அங்கே 2 மணியில் முதல்ல கோத்திருப்போம். அப்போ 10 10 மணி வந்திருக்கோம். 2 லைன் போட்ட உடனே கடைசி லைன் வரப்போ என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல 2 மணியில் கோத்திருப்போம். ஏன்னா அந்த குதிகால் தூக்கிட்டு இருக்கிற போல் தெரியறதுக்கு. சரிங்களா? இப்போது நான் காட்டன் உள்ளே வச்சிடுறேன். ஓகே, இப்போது உங்களை பார்த்து ஒரு ஒயர் இருக்குல்லம்மா, படுக்க வச்சுட்டு போட்டோமா, பிள்ளையார் உயரமாக இருக்கிற தொட்டு உங்களுக்கு தெரியாது பாருங்கள், இப்படி இருக்குது இல்லையா? இப்போது இந்த 5 மணி கோத்த மணியில் ஒயர் இருக்கும். கடைசி அந்த 2 மணியில் கோத்து கொண்டு வந்திருப்போமே, அந்த மணியில் ஒயர் இருக்கும். அது நம்ம இதோ இங்கேருந்து இப்படி வர இந்த போர்ஷனில். சரியா? இப்போது உங்களை பார்த்து இருக்கிற ஒயரில் 3 மணி கொத்துக்கிடுங்க. உங்களுக்கு எதிர்பக்கம் இருக்கிற ஒயரை எதிர்பக்கம் விட்டு எடுக்கணும். சரியா? இப்போ இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விடணும்.
மேலே இருக்கிற ஒயரில் 2 மணி. அந்த சுற்றிலும் அந்த 8 மணிலையும் 2 2 போட்டு வாங்க சொல்கிறேன். சரிங்களா?
ஓகேவா? இப்போது என்ன பண்ணணும், உங்கள் எதிர்பக்கம் ஒரு ஒயர் வந்திருக்கு இல்லைம்மா, அதை இந்த பக்கத்து மணியில் விட்டுக்கோங்க. அந்த இடத்த நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம் அந்த பாதத்தை. அதுக்கு தான் 2 லைன் தான் வரும். ஓகேவா? பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டுக்கிட்டிங்களா? எந்த மணியில் வரும்? இதோ இந்த 5 மணிக்கு நேரம் வருது, அந்த மணியில் வரும். சரியா? இப்போது 2 மணிக்கு வருங்க. உங்களை பார்த்து இருக்கிற ஒயரில் 2 மணிக்கு வருங்கம்மா. உங்களை பார்த்து இருக்கிற ஒயரில் 2 மணி கோத்து ரெண்டாவது மணியில் உங்களை எதிர்பக்கம் இருக்கிற ஒயரில் விடுங்க. ஓகேவா? எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போது வலது கை பிடிச்சிருக்கிற ஒயரை இந்த மணி, அதுக்கு பக்கத்தில் மணி. இப்போ ஒயரில் எத்தனை மணி இருக்குது? சாரி, எத்தனை மணியில் ஒயர் இருக்குது? 3 மணியில் இருக்கும். இப்போ ஒரு மணியை கோத்து பாருங்கள், புரிஞ்சுதுங்களா? இப்போது உங்கள் எதிர்பக்கம் இருக்குதுல்ல, எப்படி ஒன்றாலும் இருக்கலாம். எதிர்பக்கம் இருக்கிற ஒயரை இந்த ஒரு மணி இருக்கு இல்லையா, ஓகேவா? மறுபடியும் இன்னொரு மணியில் இப்போ 3 மணியில் ஒயர் இருக்குதா? ஏதாவது ஒரு ஒயர், ஒரு பக்கம் ஒயரில் ஒரு மணியை கோர்த்து இன்னொரு ஒயரை எதிர்பக்கம் விட்டு எடுக்கணும். இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குது. 8 மணி இருந்ததா? இந்த பக்கம் 2 வரும், இந்த பக்கம் 2 வரும், இங்கே 2, இங்கே 2, 8 மணி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், வலது கை பிடிச்சிக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த ஒயரை நம்ம எப்போவும் முடி போடாத அப்படியே 4 மணியில் விடுவோமே, அந்த மாதிரி ஒரு மணியில் விடணும், 2 மணியில் விடணும், 3 மணியில் விடணும். சரியா? இப்போ இன்னொரு ஒயரை வெறும் இந்த ஒரு மணியில் மட்டும் விடணும். இப்போ நமக்கு இங்கே ஜாயின் பண்ணி முடித்தோம். இந்த ஒயரை இந்த வெளிப்பக்கமாக 2 மணி இருக்கு இல்லையா, அந்த ஒரு மணியில் கொண்டு வந்திருக்கோம். இப்போ பாருங்கள், இப்படி பாதம் இருக்குது. ஆனால் இது பாதம் இன்னும் கொஞ்சம் இந்த விரல்னாலும் இப்படி வரும் இல்லையா, அப்படி தொங்குறா போல் வரும் இல்லையா, காலை இப்படி மடக்கி இருக்கும்பொழுது அந்த விரல் வந்து பூமியை பாதத்தினுடைய அந்த விரல் பகுதி தானே இருக்கிறா போல் இருக்கும். இப்போ இது வரைக்கும் பாதம் வரைக்கும் ஆயிடுத்து. இப்போ இங்கே ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடணும். எப்படின்னா அது பாருங்கள், 1 2 3 4 1 2 3, இந்த இது அப்படியே 2 1 1 2 1. சரியா? உங்கள் இடது கை ஒயரில் 3 மணி. அப்புறம் இந்த சைடில் இருக்கிற ஒரு மணியில் கோக்கணும். ஓகேவா? இப்போது மேலே இடது கை ஒயரில் 2 மணி. இப்போ இங்கே கீழே ஏதோ 2 அந்த கோல்டு மணி மாதிரி நம்ம அந்த இதுக்கு கொடுத்துருக்கோமே, அதுக்கு மேலே 2 மணி வரும்ல, அந்த 2 மணியில் கோத்து போடணும். ஒரு மணியில் முதல்ல கோக்கணும். பஞ்சு ஆயிடுச்சு அந்த இடத்துல, இன்னும் கொஞ்சம் பஞ்சு அடிச்சிருக்கணும். 2 மணி. அதுலேயே ரெண்டாவது மணியில் கோக்கணும். கீழே வந்த ஒயரை ரெண்டாவது மணி.
ரெண்டு ஒயர். இப்போ இந்த பக்கம் ஏதோ ஒத்த மணி இருக்கு இல்லையா, அதில் கோக்கணும். இப்போது இந்த மணி முதல்ல போட்ட சைடு மணி ரெண்டுத்துலேயும் ஒயரை கோக்கணும். இப்போ ஒரு மணி கோக்கணும். சரிங்களா? இதை இப்போ க்ளோஸ் பண்ணணும். இந்த கீழே வந்திருக்க ஒயரை இந்த சைடில் இப்போ 3 மணியில் ஒயர் இருக்கும். ஒரு மணி கோத்து ஓகேவா? இப்போ எப்பவும் போல் நம்ம சும்மா ஏதாவது ஒரு ஒயரை ஒரு 3 மணியில் கோத்து முடிச்சு போட்டு கட் பண்ணிக்கணும்.
இப்போ முடிச்சு போட்டுட்டு கட் பண்ணிடுங்க. ஒயர் ஒரு 2 மணியில் ஒயரை விட்டுட்டு கட் பண்ணுங்க. ஸோ இப்போ பாதம் பிள்ளையாருடைய ஒரு கால், புரியுதுங்களா? இப்படி வந்து காலை மடக்கி இந்த பாதம் இங்கே வருது. இங்கே வேஷ்டி இந்த முட்டி வரைக்கும் இருக்குது இது, சரிங்களா? இப்போது வலது கால் போடலாம் பிள்ளையார்து. இங்கே போட்டால் போலையே இதை பாருங்கள், இங்கே 2 இதே போலையே இதுக்கப்புறம் 1 2 இந்த ரெண்டாவது மணியில் விடணும். பாருங்கம்மா, இதோ இப்படி இப்போ பார்டர் இப்படி வருது இல்லையா, நடுவில் வேஷ்டியினுடைய பார்டர். இதில் முதல் மணி இல்லை, ரெண்டாவது மணி. அந்த ரெண்டாவதுக்கு மணி மேலே நேராக இருக்கிற ஒரு வெள்ளையை விட்டுட்டு ரெண்டாவது வெள்ளையில் ஒயரை கொத்துக்கணும். இது ஒரு டைமண்ட், இங்கே ஒரு மணி இருக்குது. இது ரெண்டாவது டைமண்ட், இங்கே ரெண்டாவது மணி இருக்குது. இந்த ரெண்டாவதுக்கு மணி நேரம் ஒரு வெள்ளை வருது, இன்னொரு வெள்ளை வருது. முதல் வெள்ளையை விட்டுட்டு இந்த ரெண்டாவது வெள்ளையில் ஒயரை விட்டு எடுத்துக்கணும்.
1 2 3. இப்போ கீழே வந்த ஒயரை அடுத்த மணியில் விடணும். ஒயரை சமமாக வச்சுக்கோங்க. ரெண்டு ஒயர் ரெண்டு மணியில் கொத்துட்டு தான் இப்போது மேல் பக்க ஒயரில் 2 மணி. சாரி மணம் தான் பிரிச்சிடுவோம் ஒரு ஒயரில். அப்போது 2 மணியில் ஒயர் கொத்துருச்சு. அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள், நமக்கு டக்குன்னு தெரியாது. ஓகேவா? இப்போது ரெண்டாவது மணியில் ஒயரை கோக்கணும்.
மேல் ஒயரில் 2 மணி. இப்போது கீழே வந்த ஒயரை மூணாவது மணியில் விடணும். இப்போ மேல் ஒயரில் 2 மணி. ஓகே, இந்த கீழே வந்த ஒயரை இப்போ அடுத்தது இங்கே ஏதோ தெரியுது பாருங்கள், 1 2 3. இப்போ நம்ம கோத்திருக்கிறதுக்கு பக்கத்திலே இப்படி கீழ்ப்பக்கமாக ஒரு மணி தெரியுது இல்லையா? இந்த மணி 1 இதில் நம்ம கோத்துட்டோம். 1 2 3 இப்படி படுத்துக்கிட்டு இருக்க மணியில். சரிங்களா? இந்த 3 மணியில் போடணும். அதுக்கப்புறம் இந்த 1 2 3 மணியில் போடணும். முதல்ல இந்த படுத்திருக்கிற மணியில் போட்டு வந்துடுங்க. 1 2 3. இப்போது இந்த பக்கம் போட்டால் போலயே 3 3 3 3 12 மணி. சரிங்களா? இதில் அதே போலயே இன்னும் 4 உயரம் போட்டுவாங்க. இங்கே 5 போட்டோம் இல்லையா? இப்போ 1 போட்டாச்சு. இன்னும் 4 உயரம் போட்டு வந்தீங்கன்னா கால் இப்படி கீழே தொங்கு. இது காலை மடக்கி வச்சுருக்கிறது, இது தொங்குறது எப்படின்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் போட்டு வந்துடுங்க. இந்த இதை முடிச்சிருக்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் இதையும் போட்டு வந்துடுங்க. அடுத்த வீடியோவில் இந்த கால் தொங்குறா போல் இருக்கிறத போடுவோம். சரிங்களா? நல்லா பஞ்செல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக அடைங்கம்மா. என்ன நல்லா டைட்டாக அடைங்க. Thank you.